செல்வராகவன் வந்து காண்டாமிருகன் பேர் வச்ச மாதிரி சொர்க்கவாசல் பேர் வச்சுட்டு ஏன் வேறு சர்டிஃபிகேட் இருக்கு, எனக்கு புரியலை. மண்டையில கொட்டு கொடுத்தது ஜெயிலு.
टाइगर का
ஹாய் மக்களே, சென்னை மக்கள் ரொம்ப சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னாடி போட்டிருந்தோம் பெண்கள் புயல் பொங்கல் சாப்பிட போயிடுச்சு போல அப்படின்னு. நேற்று போட்டிருந்தோம் பெண்கள் புயல் வந்து டேக் டைவர்ஷன் ஆகிருக்கு போல, காற்று பயங்கரமாக அடிக்குது அப்படின்னு. இப்போ காற்று பயங்கரமாக அடிக்குது, தலைவர் வந்து வலுப்பெற்றுக்கிட்டு இருக்காராம். சரி, நாளைக்கு கரண்ட் இருக்குமா இருக்காதான் தெரில. இன்றைக்கி பார்த்துட்டு வந்த படத்துக்கு இன்றைக்கி ரிவ்யூ போட்டுடலாம் அப்படின்னு தான் வந்தாச்சு. ஆமாம், நம்ம பார்க்க போகிற படம் RJ Balaji, balajisakthivel, Natraj, Karunas இப்படி பலரோட நடிப்பில், செல்வா எடிட்டிங்கில், ஃப்ரெண்ட்ஸ் கேமராவில், ட்ரீம் வாரியர் ப்ரொடக்ஷனில், கிறிஸ்டோஃபர் மியூசிக்கில், சித்தார்த் விஸ்வநாத் டைரக்ஷனில் வெளிவந்திருக்கிற சொர்க்கவாசல். நம்ம வீடியோக்குள்ள டேட்டா போயிடலாம்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
சொர்க்கவாசல் படத்தோட கதை என்ன? படம் முழு ட்ரெய்லரே பார்த்து படம் முழுக்க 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 ஜெயிலுக்குள்ளேயே எடுத்த மாதிரி ஒரு ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கிளிம்ஸோ ஸ்னேக் பீக்கோ ஒரு மாதிரியான ஒரு ராவாக இருக்கும். கிட்டத்தட்ட சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வேண்டா வெறுப்பா பிள்ளையை பற்றி காண்டாமிருகன் பேர் வச்ச மாதிரி. ஏன் சொல்ல வரேன்னா, இந்த படத்தில் சொர்க்கவாசல் அப்படின்னு ஏன் வச்சாங்கன்னு புரியலை. பட் ஆனால் ஒரு டயலாக் இருக்குது, அந்த டயலாக்காக வச்சாங்களான்னு தெரியல. பட் உண்மையிலேயே ஜிவி பிரகாஷ்க்கு ஒரு படம் வந்துச்சு தெரியுமா? ஏன்னா வசந்தபாலனுக்கு ஹிட்டு கொடுத்தது வெயில், ஆனால் மண்டையில் கொட்டு கொடுத்தது ஜெயிலு. ஸோ அந்த ஜெயில் படத்தோட டைட்டிலை இந்த படத்துக்கு வச்சிருக்கலாம்னு தோணுது. கரெக்டாக பொருத்தமாக இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த படத்தில் வர அந்த டயலாக், சொர்க்கத்துக்கான சாவி கிடைக்குதுன்னா அவன் அதை திறந்துட்டு போக மாட்டான், உடச்சிட்டு போவான். எனக்கு புரியலை, எனக்கு புரியலை. அதான் சாவி கிடைச்சிருச்சுல்ல, திறந்துட்டே போகலாமே, ஏன் உடைக்கணும்? ஆக்சுவலாக இந்த படத்துக்கு போனது ஒரு கோஇன்சிடென்ஸ். நான் அப்படி 2:45 ஷோ இருக்குது போகலாமா அப்படின்னு கேட்குறேன். அவன் எனக்கு கால் பண்ணுறான். நான் அப்படி வித்யா தேட்டர் வந்தேன், டிக்கெட் எடுத்துட்டேன், சொர்க்கவாசல் போகலாம்னு, வர்றியா அப்படின்ட்டு. நான் அதை தாண்டா ஓட்ட வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்கேன், எனக்கு ஒரு டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டேன். ஏன்னா ஒரு படம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு அனுமானத்தோடு போனதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து சாணி காயிதம் அப்படின்ற ஒரு படம் வந்து நான் சொல்லியிருப்பேன், பயங்கர ராவாக இருக்கும், கீர்த்தி சுரேஷ் வந்து மிரட்டி இருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட அந்த படம் தான் செல்வராகவனுக்கு இந்த மாதிரி ரோல்களை தருதுன்னு நினைக்கிறேன். நம்ம ராயன் படத்துலையுமே அந்த மாதிரி ஒரு ரோல் கொடுக்க ட்ரை பண்ணியிருப்பார் போல், அதுக்கப்புறம் வேணான்னு முடிவு பண்ணி மாற்றிருப்பார்னு நினைக்கிறேன் தனுஷ் சார். இந்த படத்துலையும் மனசை பின்னிருக்காப்புல. செல்வராகவன் வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி தான் ஆயிரத்தில் ஒருவன் வந்து நம்ம அந்த காலகட்டத்தில் ஓட விடாமல் பண்ணி ஒரு நல்ல டேரக்டரை மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் ஒரு நல்ல கேங்ஸ்டர் ராவான ஒரு வில்லனை, ஒரு நல்ல ஒரு நடிகனா செல்வராகவன் உருவாகியிருக்காரு அப்படின்றத பாராட்டுதலுக்குரிய ஒரு விஷயம். அட் the same time நமக்கு அந்த ஆயிரத்தில் ஒரு செல்வராகவன் வேணும் அப்படின்னா நாம் ஒரு நல்ல படத்தை பாராட்டணும். ஓகே, ஸோ இந்த ஏ சர்டிஃபிகேட் ஃபிலிம் படத்தில் ஏ சீட்ஸ் இருக்கா அப்படின்னா இல்லை. டு பி ஃப்ராங்க், அதாவது வன்முறை அதிகமான படங்களுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. லவ் சீன்ஸ் 2 சீன்ஸ் வருது, பட் அதுவுமே கூட ரொம்ப டீசன்சியாக இருக்குது, உண்மையிலே டீசன்சியாக இருக்குது. படம் முழுக்க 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 ராவா வன்மம் வன்மம், அதாவது வன்முறை நிறைந்ததாக இருக்குது. ஆக்சுவலாக வன்மம் நிறைந்ததாக சொல்லக்கூடாது, ஏன்னா வன்மம் அப்படின்ற வார்த்தையவே கொச்சப்படுத்திட்டாங்க இன்னைக்கு. ஏன்னா நானுமே படம் முடிஞ்சு வெளியே வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து 4 பசங்கிட்ட கேட்டேன், படம் எப்படி இருந்துச்சு, ரிவ்யூ கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆனால் இல்லைண்ணே, நாங்களே ஏதோ ரெக்கார்டு புக்கை ஏதோ எழுத போகிறோம் அப்படின்ட்டு தான் வந்தோம் அப்படின்னா. சரி ஓகே, படம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்கப்ப அவங்க சொன்னது, நல்லா இருக்கணும், ஒன் டைம் வாட்சபிள். இல்லைப்பா உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சு? எவனுமே நல்லவன் கிடையாது, சண்டை போட்டு ஜெயிச்சா வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்ல வர்றாங்க போல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த படம் எந்த விதத்தில் உதவும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நான் அந்த பையனை சொன்னது தான். அப்போ 2K கிட்ஸ்க்கு பிடிக்கும்னு சொல்கிறீங்களாப்பா அப்படின்னா, 2K கிட்ஸுக்கு இல்லைண்ணா ஓகே பிடிக்கும்னு சொல்ல முடியாது, ஓகே அப்படின்னு சொன்னாப்புல ஃப்ராங்காக. இதுதான் நான் லாஸ்ட்டாக ஜாலியாக ஜிம் கணக்கு போட்டிருப்பேன். அந்த துப்புரவு தொழிலாளி குப்பால் ரக்கான்னு அவங்க சொன்னாங்க. அவங்க சொல்லும்போது குப்பால் ரொம்ப அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் துப்புரவு தொழிலாளின்னு சொல்கிறதா மரியாதையாக இருக்கும். நான் அதை கூட எங்கேயுமே மென்ஷன் பண்ணல, டைட்டில் கார்ட்லேயே போட்டு அது வைரலாக இருக்கும். ஆனால் அதை பார்க்கணும். ஏன்னா ஒருத்தர் தொழிலை வச்சு நம்ம மென்ஷன் பண்ணோம் அப்படின்னா அதை வச்சு நம்ம வந்து வியூஸ் ஏற்றுறது வந்து ரொம்ப கேவலமான விஷயம். அதனால் அதை நான் பண்ணலை. ஸோ அந்த பசங்க சொன்னதுதான், இந்த படம் த்ரூ அவுட் ஆடியன்ஸ்க்கு ஒரு நல்ல கிரிப்பு கொடுக்கும். அதாவது நீங்கள் ராவாக நினச்சி தேட்டருக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிரிப் இருந்துச்சு அப்படின்னா அந்த படம் பிடிக்கும். ஆனால் இல்லை சாணி காயிதம் மாதிரியான படங்கள் நான் வந்து ஓடிடிலே பார்க்க மாட்டேன், ஓட்டி ஓட்டி பார்ப்பேன் அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் வந்து ரொம்ப கஷ்டம். இந்த படத்துக்கு போனீங்கன்னா உங்களால் அந்த கிரிப்பை வந்து என்ஜாய் பண்ண முடியாது. ஏன்னா முழுக்க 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 ஃபுல்லாக த்ரூ ஜெயிலுக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா நம்ம சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், இல்லை எவ்வளோ பெரிய ஹீரோவோட படங்களாக இருக்கட்டும், எவ்வளோ கேங்ஸ்டர் ஸ்டோரியாக இருக்கட்டும், அந்த கேங்ஸ்டர் ஸ்டோரி போலீஸ் வரவே வராது. ஏன்னா அது வந்து வெளியே இருக்குது. ஸோ அரௌண்ட் the world எங்கேயாச்சும் சேசிங் சீன் நடக்குது, இல்லை ஹீரோ வில்லன் துரத்துறாங்க, அந்த இடத்துல போலீஸ் வராதது ஓகே, ஏதோ ஒரு லாஜிக்கல் மிஸ்டேக் அதை சொல்லலாம். பட் ஜெயிலுக்குள்ளேயே நடக்கிற சம்பவத்தில் வந்து போலீஸ் வரலை, வரமாட்டேங்கிறாங்க அப்படின்றது எப்படி புரியலை. மேபி நான் கூட நினச்சேன், ஓகே இப்படி ஒன்று எடுத்திருக்காங்க, ஸோ கிளைமேக்ஸில் இந்த மாதிரியெல்லாம் ஜெயிலுக்குள்ளே நடந்திருக்கு, இந்த மாதிரி ஏதாவது ரெஃபரன்ஸ் காட்டுவாங்க. ஏன்னா படம் பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தோணுச்சு. பட் அதை காட்டலை. ஸோ அப்பயே புரிஞ்சிருச்சு. ஏன்னா படத்தோட கிளைமேக்ஸ் நம்ம யூகிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என் பக்கத்தில் இருந்த என் ஃப்ரெண்டு சொன்னேன், மச்சான் இதுதான் ட்விஸ்ட்டு, நீ வேணா பாரு, ஆனால் இதில் இன்னொரு ட்விஸ்ட்டு இருக்கும். ஆனால் எனக்கு என்னென்னா படம் ஒரு ஹோப் கொடுக்குற மாதிரி இருந்தால் ஓகேன்னு சொல்லலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது கிளைமேக்ஸில் ஒரு டைலாக், சார் சொர்க்கத்தில் போய் முட்டி போடுறதை விட நரகத்தில் கால் மேலே கால் போட்டு உட்காரலாம். இல்லை, இதுவே எனக்கு புரியலை. அதாவது ஹீரோ உள்ளே இருந்துட்டு வெளியே குடும்பத்தை நல்லா வச்சிருக்காருன்னு சொல்கிறீங்க, இப்போ வெளியே நல்லா இருக்க குடும்பத்தில் போய் சந்தோஷமாக இருக்கலாமே, இது எப்படி ஒரு நல்ல கிளைமேக்ஸ் ஆகும்? சாரி, ஒரு ரிவ்யூவில் சொல்லக்கூடாது, நான் சொன்னது கிடையாது, சொல்ல வேண்டிய கட்டாயம். ஏன்னா படம் அவ்வளோ ராவாக நல்லா கொண்டு வர படத்தை, அதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக தப்பே பண்ணாத ஒரு பையன் அப்படின்னு போராடுற மாதிரி காட்டிட்டு தப்பு பண்ணால் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி முடிக்கிறது வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து ஆல்ரெடி இவனுக்கு வந்து வன்மத்தை கக்கிட்டு எப்படி சொல்கிறது, அம்மா சாப்பிட்டு நாளாச்சு அப்படின்னு சொல்கிறத கலாச்சிக்கிட்டு, அப்பாவுக்கு கேன்சர் அப்படின்னு சொல்கிறத கலாச்சிக்கிட்டு, எதை சொல்கிறேன், அம்மா சாப்பிட்டு நாளாச்சுன்னா நம்ம வலிமை படத்தையும், அப்பா கேன்சரில் சாக போகிறன்றது வாரிசு படத்தையும் அன்னைக்கு கலாச்சானுங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை பொறுத்தவரை அது கிரிஞ்சு. ஸோ அப்படி சொந்த அம்மாட்டே சொந்த அப்பாட்ட அக்கா தங்கச்சிட்ட அண்ணன் தம்பிட்ட ஒரு எமோஷ்னல் கனெக்ட் இல்லாமல், அவங்களோட எமோஷனை புரிஞ்சிக்காம அதெல்லாம் கிரிஞ்சு பூமர்னு ஆக்குற ஒரு ஜென்ரேஷனுக்கு இந்த படம் பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் போய் பாருங்கள். நான் உங்களுக்கு குறை சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த படத்தில் சொல்கிற மாதிரி நரகத்தில் நீங்கள் என்ன தான் கால் மேலே கால் போட்டு இல்லை, உங்கள் கால் உங்கள் தலைக்கு மேலே போட்டு உக்காந்தாலும் ஐம் சாரிங்க, உங்களால் நிம்மதியாக வாழ முடியாது. ஸோ படம் ராவாக இருக்குது, ஹாலிவுட் ஸ்டைலில் இருக்குது, அப்படி இருக்குது, ஜெயிலுக்கு எடுத்திருக்காங்க. என்ன தான் ஒரு லாஜிக் மீறின எவ்வளவோ விஷயங்கள் ரகாடாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ஒரு காமன் ஆடியன்ஸ் போய் உட்கார மாட்டான் அந்த படத்தில். குடும்ப ஆடியன்ஸ் கண்டிப்பாக போய் உட்கார மாட்டான். வேலை வெட்டியே இல்லாமல் இல்லை பொழுதுபோக்கு லவர்ஸ் அந்த மாதிரியாக தான் போய் உட்காருவாங்க. ஸோ இந்த படத்தை நான் நீங்கள் தேட்டரில் பாருங்கன்னு சொல்ல மாட்டேன். நான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சாணி காயிதம் படத்தில் வந்து கீர்த்தி சுரேஷ் வந்து வேனில் இருப்பாங்க. அப்போ ஒரு 20-25 பேர் வந்து 60 வேகமாக ஓடி வருவானுங்க. அப்போ கீர்த்தி சுரேஷ் ரிவர்ஸ் எடுப்பாங்க. செல்வராகவன் ரிவர்ஸ் எடுன்னு சொல்லுவார். அப்போ அவங்களுக்கு ஸ்பார்க் வரும். ரிவர்ஸ் எடுக்காமல் ரேஸ் அமுக்கி ஃப்ரண்ட்டில் போகணும். 25 பேர் ஓடி வருவானுங்க தெரியுமா? அதில் அவன் முன்னாடி வர்றான்னு புரிஞ்சுக்க ஒருத்த மட்டும் டக்குன்னு டே டே டேன்னு கத்திட்டு வெளியே விலகிடுவான். மிச்சம் 20 பேர் விட நம்ம அம்மனி வந்து வேனை ஏற்றிட்டு போவாங்க பார்த்துங்க. அந்த மாதிரி தான் இந்த படம். ராவாக இருந்தாலும் இதுதான் மாஸ்டர் பீஸ். ஹாலிவுட் தர்றம், ஹாலிவுட்டில் ரத்தம் தெறிக்க தெறிக்க எடுக்கப்படுற படங்கள் தான் படம் நம்புகிறவங்களுக்கு கீர்த்தி சுரேஷ் வேனை ரேஸ் அமுக்குனாங்களே அந்த மாதிரி தான். நீங்கள் தாராளமாக அருவாளோட ஓடலாம். வேன் உங்கள் மேலே ஏறுறதோ இல்லை நீங்கள் வேன்லேருந்து விலகுறதோ இல்லை வேன் மேலே நீங்கள் ஏறுறதோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இந்த படத்துக்கு 110 ரூபாய்க்கு நான் கொடுத்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்தா அப்படின்னா ஒரு 2.5 மணி நேரம் என்னால் ஓகே சில விஷயங்கள் வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. அந்த துரோகங்கள், அந்த சின்ன சின்ன என்ன சொல்கிறது, அந்த ஒரு நப்பாசை, அந்த மாதிரி விஷயம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நெகட்டிவ் ஷேட்லேயே, அதாவது ஜெயிலுக்குள்ளே இருக்கவங்க பூராமே இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு நெகட்டிவ் ஷேடு காட்டினது எனக்கு கொஞ்சம் பிடிக்கலை. டு பி ஃப்ராங்க் எனக்கு பிடிக்கலை. மற்றபடி நான் சொன்னதான், ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் வேணால் இந்த படத்தை கொண்டாடுங்க, தாராளமாக கொண்டாடுங்க. ஏன்னா ஓடிடியில் நீங்கள் வீட்டுக்குள்ளே தனியாக தான் பார்க்க போகிறீங்க. ஸோ அப்போ இந்த படம் வந்து செம்மையாக சில டைலாக்லாம் ரீச் ஆகலாம், சொல்ல முடியாது. ஆனால் அப்பயும் கூட இந்த படம் கழுவி ஊற்றப்படலாம் அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்னு நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் மேக்கிங் ராவா எல்லாத்துலேயுமே பெர்ஃபெக்டாக ரொம்ப சூப்பராக விஷுவலாக இருந்தாலும் கண்டென்ட் ஓரியன்டாக எனக்கு இது ஆவரேஜ் படம் தான்ப்பா. I'm very sorry, தெளிவாக சொல்லிக்க நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் போகலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணி பாருங்கன்னு சொல்லுங்கள். குறைகள் இருந்தால் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் ராபினோட நம்ம Old Rice channel subscribe பண்ணி பெல் பட்டனை தெறிக்கி விடுங்க. அன்பு this is Robin, அன்பின் காதலன். ஆமாம், சொர்க்கவாசல் பேர் வச்சுட்டு ஏன் வேறு சர்டிஃபிகேட் இருக்குது, இது அந்த மாதிரி படம்னு கண்டிப்பாக கலாய்ப்பாங்க, பார்த்துக்கங்க. பாய்.